நேர்மையான தேர்தலை நடத்த உண்மையான வாக்காளர் பட்டியல் அவசியம் என்பதை யாரும் மறுக்கல. ஆனா அதுக்கான உரிய கால அவகாசத்தை கொடுக்கணும்.
இந்த அனைத்து கட்சி இல்ல இல்ல கூட்டணி கட்சி கூட்டம் வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கு 103 நாள் இருக்குன்னு தெரியாம பதவி போக போற பதட்டத்துல பதறி மக்களை குழப்பாதீங்க அண்ணாச்சி.
பதட்டமில்லாத சூழல்ல தான் அதை செய்யணும், செய்ய முடியும். மாறாக தேர்தலுக்கு சில மாதங்கள் இருக்கிற நிலையில முழுமையான திருத்தப் பணிகள் செய்ய நினைக்கிறது உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் மட்டுமே.
அண்ணாச்சி, வேணும்னா தேர்தல் முடிஞ்சி 3 மாசம் கழிச்சு வாக்காளர் திருத்தத்தை பண்ணுவோமா?
ஓகே ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கலாமே. அப்படி பண்ணாம இருந்திருந்தா திமுக கூட்டணி கட்சினால கடந்த 21 வருஷத்துல இறந்தவங்க, இடம் மாறி போனவர்களோட ஓட்டை யூஸ் பண்ணி தேர்தலுக்கு தயாராகும் திட்டத்துல பெரிய ஓட்ட விழுந்த பதட்டத்துல அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்லி கூட்டணி கட்சி கூட்டம் நடத்தி காமெடி பண்றாப்ல நம்ம பொம்மை.